இன்னைக்கு வந்து மகளிருக்காக சார்லஸ் மார்டின் அவர்கள் முந்நூறு தையல் இயந்திரங்களை ஃப்ரீயாக உடனே நாங்கள் தீபாவளிக்காக அவர்கிட்ட நாங்கள் சொல்லி ஒரு வாரம், இந்த ஒரு வாரம் முன்னாடி தான் கூப்பிட்டோம். சார், இந்த மாதிரி நாங்கள் ரோட்டரி மூலியமா, நாங்கள் எந்த கட்சியும் கிடையாது, எங்கள் கட்சி ரோட்டரி ஒன்லி. ஆனால் நாங்கள் ஒரு மகளிர் முந்நூறு பேர் வந்து எங்ககிட்ட ரொம்ப, நாங்கள் வீட்டில் இருக்கிறோம், எங்களால் வேலைக்கு போக முடியாது, குழந்தைகளை பார்த்துக்கணும், பெரியவங்க வீட்டில் இருக்காங்க, அவங்கள பார்த்துட்டு எங்களுக்கு ஒரு வருமானம் வேணும்னு கேட்டப்போ நாங்கள் இவரை சார்லஸ் சார் ஒரு பத்து நாள் முன்னாடி கேட்டோம். கேட்ட உடனே எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் உடனே நம்ம தரலாம் மேடம், பெனிஃபிஷரி லிஸ்ட் கொடுங்க. நாங்கள் நாங்கள் ரோட்டரி கிளப் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் அவர்களுடைய முன்னிலையில் இங்கே இருக்கக்கூடிய ஆ- ஆறு விமன் கிளப் எல்லாமே பெண்களுடைய கிளப், பெண்கள் ரோட்டரி கிளப் எல்லாரும் சேர்ந்து, கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய ஆக்குருதி ஆலம் கிளப்பும் சேர்ந்து இந்த திட்டத்தை மிகச் சிறப்பாக இன்னைக்கு முந்நூறு சந்தோஷமான பெண்களை பெனிஃபிஷரிஸை பார்க்க முடிஞ்சது. இது எங்களுடைய ரோட்டரி அவர்கள் கொடுத்த தீபாவளி கிஃப்டாக நாங்கள் நினைக்கிறோம். இது மிக எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்குது. இது இல்லாமல் சார்லஸ் மார்டின் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.